ஒரு வாழ்நாள் முழுவதும் அடையக்கூடியதை அவர் ஒரு நொடியில செய்ய முடியும். நீங்க கைவிட்ட கனவு இறக்கவில்லை, அது தூங்குது. தேவன் அதை வெளிப்படுத்த போகிறார். அவர் உங்களை ஆச்சரியப்படுத்துவது மட்டுமல்லாம உங்களை சுத்தியுள்ள அனைவருக்கும் ஒரு சாட்சியா இருக்கும் ஒன்று செய்ய போறார். அவர் உங்கள் வாழ்க்கையில் தேவனுடைய நன்மையையும் வல்லமையையும் கண்டு ஆச்சரியப்படுவார்கள். இறுதியில மரித்தோர உயிர்ப்பிக்கும் வல்லமை தேவனுடைய நம் மீதான நம்ப முடியாத அன்பின் மிகப்பெரிய வெளிப்பாடு. அதை பத்தி சிந்தியுங்க. அதை பற்றி சிந்தியுங்க. லாசருவுக்கா அவர் அந்த அற்புதத்தை செய்ய வேண்டியதில்லை. அவர் தனது வல்லமையை அத்தகைய நாடகமான வழியில் நமக்கு காட்ட வேண்டியதில்லை. அவர் நம்மை நேசித்ததால் அதை செய்தார். அவரது அன்பு மரணத்தை விட, எந்த கல்லறையை விட, இந்த உலகம் அறிவிக்கக்கூடிய எந்த முடிவை விடவும் வலிமையானது என்பதை காட்ட அதை செய்தார். உங்கள் மீதான அவரது அன்பு தனிப்பட்டது. அவர் உங்க கண்ணீரை காண்கிறார். அவர் உங்க ஜெபங்களை கேட்கிறார். உங்கள் இதயத்தில் பாரமாக இருக்கும் காரியங்களை பற்றி அவர் ஆழமாக அக்கறை கொள்கிறார். இந்த தெய்வீக வல்லமை நமக்கு அசைக்க முடியாத நம்பிக்கையை அளிக்கிறது. இந்த வாழ்க்கையில் நாம் அனைவரும் இழப்பையும் முடிவுகளையும் சந்திப்போம். ஆனால் மரணத்தின் மீதான தேவனுடைய வல்லமை காரணமாக அது இறுதி அத்தியாயம் அல்ல என்று நமக்கு தெரியும். விசுவாசிப்பவர்களுக்கு நித்திய ஜீவனின் வாக்குறுதி உள்ளது. இந்த உலகம் நம் நிரந்தர வீடு அல்ல. துக்கமும் வலியும் பிரியாவிடையும் இல்லாத ஒரு இடத்தை தேவன் நமக்காக ஆயத்தப்படுத்தியுள்ளார். இந்த நம்பிக்கை கடினமான காலங்களை சகித்துக் கொள்ள நமக்கு பலம் தருகிறது. வரவிருப்பது சிறந்தது என்பதை அறிந்து எல்லா புரிதலையும் கடந்த ஒரு சமாதானத்தை இது நமக்கு தருகிறது. இதை நீங்கள் உண்மையிலேயே புரிந்து கொள்ளும் போது அது எல்லாவற்றையும் பற்றிய உங்கள் கண்ணோட்டத்தை மாற்றுகிறது. நீங்க இழக்க நேரிடும் என்று பயந்து வாழ்வதை நிறுத்திவிட்டு தேவன் என்ன செய்ய போகிறார் என்பதை எதிர்பார்த்து வாழத் தொடங்குவீங்க. அவரது அன்பு தைரியமான, நம்பிக்கையான், வெற்றியுள்ள வாழ்க்கையை வாழ உங்களுக்கு அதிகாரம் அளிக்குது. எது உங்களுக்கு எதிராக வந்தாலும் பிரபஞ்சத்தின் படைப்பாளர் உங்களுக்காக இருக்கிறார் என்பதை நீங்க அறிவீங்க. கல்லறையை வெல்லக்கூடியவர் நிச்சயமா உங்க சவால்களை வெல்ல உங்களுக்கு உதவ முடியும். இந்த உண்மை உங்கள் ஆவிக்குள் ஆழமாக பதியட்டும். நீங்கள் ஒரு வல்லமை மிக்க, அற்புதம் செய்யும் தேவனால் நேசிக்கப்படுகிறீர்கள். எனவே இன்று அந்த நம்பிக்கையை